ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கோம். பாருங்களேன், ஃபுல்லாக ஏரி தாங்க, உத்திரமேரூர் ஏரிங்க இது. ஃபுல்லாக எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். பாருங்களேன், மீன் திருவிழா நடந்துட்டுருக்கு. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போகிறேன்னா மீன் வேட்டை வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இந்த மீன் எப்படி பிடிக்கிறாங்க காமிக்க போகிறோம். இனி வேறு வீடியோ வேறு லெவலுக்கு வாங்க போகிறோம், பார்க்கலாம். காமிடா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வலையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், இந்த உழுவை இது மாதிரி வந்து அவங்க எல்லாமே வலை போட்டு இழுப்பாங்க. நிறைய மீன் கிடைக்குது, விரால் கண்டை எல்லாம் வலை காமிக்கணும், பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக அந்த வீடியோ தான் எடுக்க போகிறோம். வாங்க, அவங்க எப்படி பிடிக்கணும் காமிக்க போகிறாங்க, வாங்க பார்க்கலாம். அப்படியே ஆன் பண்ணிக்கோ. யாரும் பார்க்க மாட்டாங்க வீடியோ, ஆன் பண்ணாங்க. ஆனால் இல்லை, ஆனால் இல்லை. ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது பிடிக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
டெய்லியும்
அவங்க அடிக்கிறாங்கன்னா இது ஏன்னா ஒரு இடத்த வலை கட்டிடுவாங்க. கட்டிட்டு வந்து அப்படி உசு புசுல மொத்த மீன் வந்து வலை வலை மாட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பாருங்க, இழுத்துட்டு போயிட்டுருக்கிற வலையை என்னென்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாமே. பெரிய பெரிய கண்டை, விரால், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை மீன் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. மாமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்கார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே ஜனம் தாங்க, நிறைய பேர் இருக்காங்க. இழுத்து போயிட்டுருக்காரு. அது ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கிறாங்க. பார்க்கலாம் எங்கே கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இது அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஏன்னா அந்த மீன் எல்லாமே வந்து ஒரு சைடு போகிறதுக்காக அவங்கெல்லாம் சேர்த்து அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவுமே பண்ணல, நீங்கள் எதுவுமே பண்ணல. ஐயோ, வலையை வச்சுட்டுனா பெரிய வலை எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்கலாமே. அப்படி வலை இழுக்க சொல்லி ஒரு மீன் எகுதுங்க. ஆனால் பெரிய வலை இது. இவ்வளோ பெரிய கண்டை மாட்டோம் நம்மளுக்கு லக்காக இருக்குங்க வீடியோவில். மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். பெரிய மீன் நிறைய இருக்குது. மாமா இது கூட வலை பயங்கரமாக இது அப்படியே இழுத்துட்டு போகிறாங்க. ஆளை பிடிக்க வலை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்போ இழுக்கிறாரு. ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன் மாட்டியிருக்கேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பணம் விட மாட்டேங்குது.
பெரிய பணம் உண்டை. அது இருக்குது இங்கேயும் அந்த மரம் கொட்டை பெருசா நேற்று பார்த்து நானே.
நேற்று யாரு
இங்கே பாருங்களேன், பெரிய மீன் கிடச்சிருக்கேன், ஜிலேபி மீன்.
சொல்றது நல்லா கவர் பண்ணு. அப்பதான் லைக் ரொம்ப வாங்க முடியும்.
அது போதும் போதும். Like surprise.
ஆமா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய மீன்,
தல, மாசம் 5000 மாசம் மாசம் வந்து தல, சும்மா இல்ல தல.
பெரிய மீனுங்க. கண்டனா கிடைக்கல.
எல்லாம் கண்டா மாதிரி தான் இருக்கான்.
அப்புறம் வாத்தெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. அதுங்க எல்லாம் செம தீனி இருக்குது மீனுங்க, குட்டி குட்டி மீனுங்க. இப்போ அது ஒரு குரூப் பிடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுமே கவர் பண்ணலாம் நம்ம இருங்க.
வாத்தி எடுத்து போட்டு இருக்குன்னா
போட்டும் போட்டும் மாமா, பார்க்கலாம். இவங்களும் போயிட்டுருக்காங்க. இங்கே வந்து ஆ போ பண்ணி அங்கே வரேன் போ. சரி நான் பார்த்து போ. பார்க்கலாம். இங்கே ஒரு இன்னொரு செகண்ட் டைம் இழுத்துட்டு இருக்காங்க. பாருங்களேன், பணம் ஓட்ட தாங்க. இது ஒரு கண்டை இருக்கு பாரு, ஒரு கண்டை கிடைக்கலங்க.
ப்ரோ
நம்ம இங்கே பக்கத்து ஊர் தான், அனுமதில் தெரியுமா, கலையமுடி பக்கத்தில். இங்கே ஒருத்தர் பெரிய மீன் பிடிச்சாருங்க. நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன் வரால. பெரிய பெரிய வலை முடிக்கிறாங்க. வலை வந்து பெருசாக இருந்தால் நல்லா நல்லா மீன் கிடைக்குதுங்க. எடுத்துட்டு அப்புறங்க எவ்வளோ பெரிய விரால், பெரிய விராலுங்க கிடைக்குது. செம்ம பெரிய விராலுங்க. ஆல்ரெடி இவங்க பிடிச்சி வச்சுருக்காங்க.
இந்த
செம்ம பெருசுங்க. எடுத்து போட்டுக்கிறாங்க, மொத்தம் பிடிச்சி வச்சு.
வலைய தூக்கி எடுத்தல பையன்.
ஐயோ பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க. பாருங்களேன். இதோ பிடிச்சி தூக்க சொல்கிறேன்.
திருப்பி போச்சு தெரியாது.
பனங்கொட்டை மீன்.
வளப்ப வளப்ப
பாருங்க, இந்த வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய வலைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இவங்களுக்கு நிறைய பெரிய பெரிய மீன் மாட்டுது.
ரொம்ப சிக்கிட்டு இருக்குது பெரிய விரால். ஒரு மீன் வந்து 1 கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இவங்களாம் டீமாக வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இவங்களால வந்து பெரிய பெரிய மீனை பிடிக்க முடியுது. வலை இவங்ககிட்ட நல்லா இருக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய மீன். ஐயோ, நான் கொஞ்சம் தூக்காமியா. ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன். வெறும் விரால் தாங்க. ஓகேண்ணா, பெரிய பெரிய விராலுங்க எல்லாமே. எல்லாமே இந்த தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து வர தண்ணி தான். அங்கே ஒரு செய்யாறு இருக்குது, அந்த ஆற்றுடைய கனெக்ஷன் தான் இது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்கள், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வலை விட்டுட்டு வந்து தான் டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ண சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஈஸியாக மீன் கிடைக்குது. அது வந்து வலை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது, சுற்றி போட்ட மாதிரி பிடிச்சிட்றாங்க மீனை. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா சிம்பிளான வலை வச்சுருக்காங்க, இவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. எல்லாம் சின்ன சின்ன வலை வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பிடிச்சிட்ருக்காங்க. இது வந்து பார்க்கறதே வந்து ஒரு மீன் திருவிழா மாதிரி இருக்குது. இவங்க பிடிக்கிறது எல்லாருமே வந்து பிடிச்சிக்கலாம். நம்ம ஆல்ரெடி காமிச்சிருந்தோம் விரால் மீன் நிறைய பெருசு பெருசாக. ஃபுல்லாகவே நிறைய மீன் இருக்குது போல இந்த ஏரி ஃபுல்லாகவே. பாருங்களேன், தண்ணி வந்து வெடிக்கிற டைமு. இது வந்து சான்ஸ். ஏன்னா இது வந்து மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாக ரொம்பிடும். என் காலையிலே தண்ணி நிறைய மாட்டுதுங்க மீன். இந்த பாருங்க, இன்னொரு டீம் பக்கத்தில் போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோ பிடிச்சிட்ருக்காரு. என்ன அண்ணா, நான் தரீங்களா வீடியோ பண்ணுறதுக்கு உதவும்? சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த பெரிய அணை மீன் பிடிச்சிருக்காரு அண்ணன். வேறு லெவலில் இருக்குது. இந்த மீன் யாருமே சாப்பிட மாட்டாங்க. இது ஆப்பிரிக்கன் கெளுத்தின்னு சொல்லுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதை எடுத்துகிட்டு காமிக்கிட்டான்.
எடுத்து எடுத்து கொடுத்துரு. பாரு.
எல்லாமே வந்து விரால் மீன் அது மாதிரி தான் பிடிப்பாங்க. இதுதான் வந்து யாருமே விருப்பப்பட மாட்டாங்க இந்த மீனை. சாப்பிடவும் கூடாது நம்ம. இந்த ஃபுட் பாய்சன் அது மாதிரி ஆகிடும் உடம்புக்கு. பரவாயில்ல, இது வந்து 4 பேர் வந்து இவங்க வந்து டீம் ஒர்க்காக பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த மீனை வாங்கிட்டு போகிறோம். அப்படியே பிடிச்சிடலாமா? ஒரு வாய் ஒரு கை விடுவா? இப்படியா?
இந்த விட்டு மாதிரி விடு. அதில் தந்தல் விடு, இந்த குளத்தில் விடு.
இப்படி பிடிச்சிக்க, இப்படி பிடிச்சிக்க, அப்படி பிடிச்சிக்க, அப்படி இப்படி அப்படி பிடிச்சிக்க. விட்டுனா ஆட்சி ஓட்டுறோம்.
சரி, பிடிச்சினேன்.
போடு, கறி போடு.
போ.
ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆப்ரேஷன் கழுத்து கிடச்சிருக்கு. இந்த பெரிய மீனுங்க. இப்போ இது ஒன்று பிடிச்சிட்டு இருக்காரு. மறுபடியுமா?
பேசிறியா?
அங்கே வண்டி இருக்குது, மேலே தான் எடுத்துகிட்டு போனோம். சரி, நான் கட் பண்ணி எடுத்து போகிறேன், காமிங்க. பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மீன் இருக்குங்க. வெறும் ஜிலேபி, கண்டை. ஆனால் அப்படியே இருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சிம்பிளாக பிடிச்சிருக்காருங்க. பாருங்களேன், எவ்வளோ மீன் பாருங்க. ஐயோ, வேற லெவலில் இருக்குங்க. நான் யூடியூப்ல போடுறதுக்கு தான். என்ன ஒரு நான் நீங்கள் ஐயோ, இங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஜிலேபிங்க. ஜிலேபி மீன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டை, விரால் எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன், சூப்பர்ண்ணா. வந்து அவரால் தூக்கி போக முடியாததுனால தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காருங்க. கரைக்கு போனவங்க பாருங்கள், கரை எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்களேன். அது உள்ள தண்ணியை எடுத்துகிட்டு போவார். பாருங்க, இது எத்துமேட்டு அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க போல். பாருங்க, பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஃபுல்லாகவே அந்த ஏரி சுற்றி கூட்டம் தாங்க. எங்கே பார்த்தாலும் பார்க்குறதெல்லாம் ஆளுங்க இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வலை இருக்கிறதுனால வந்து நல்ல மீன் கிடைக்குது. வலை இல்லாத வந்து மீனே இல்லை சில பேருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம்.
ஆ, ஓகே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுதுங்க. சுற்றி எங்கே பார்த்தாலும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்களேன், நிறைய மீன் கிடச்சிட்டு நம்மளுக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மீன் கொடுத்தாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் கிளித்து சொல்லுவாங்க, சாப்பிடவே கூடாது. இருந்தாலும் வந்து இதை எடுத்து போயிட்டு ஏரியில் விட்டது கெட்டது தான், தூக்கி போய் எங்கன்னா வெளியே போட்டுடலாம். இது வந்து சாகவே சாகாதுங்க. பாருங்களேன், எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. இதுவே 1 கிலோ இருக்கும் போல. இன்னொரு மீன் மிஸ் ஆயிடுச்சு. நிறைய மீன், விரால் மீன், கண்டை மீன், நிறைய மீன் கிடைக்குதுங்க. இன்றைக்கி வந்து வேட்டை வந்து கண்டினியூ வந்து வீடியோ எடுத்தோம், வரசல பார்த்தோம். இதுக்கப்புறம் இந்த சீரிஸ் நான் வந்து 1 2 3 கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டே இருங்க. மறக்காம நம்ம திருச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். அதாம்மா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாத்து எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருங்க. இந்த ஏரி தாங்க மீன் பிடிக்க போகிறேன் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து இந்த மீன், இந்த வாத்துங்களை எல்லாருக்கும் தீனி வந்து செம்மையாக கடிச்சிட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இவங்க எல்லாமே செம்மையாக சாப்பிட்ருங்க. வெறும் கண்ட மீன், கண்ட குசுமனை வந்து தான் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், இந்த வாத்துங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தீனி மீன் கிடைக்குதுங்க. அதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரித்தனமாக சாப்பிட்ருங்க மீனை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன் எப்படி சாப்பிடுதுங்க பாருங்க. இவங்க எல்லாமே மீன் தாங்க, வேறு லெவலில். பாருங்களேன், ஃபுல்லாக மீன் செத்து போய் கிடக்குது.